Praise the Lord. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஈடு இணையற்ற நாமமுடைய சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிற தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் மற்றொரு கன்னத்தையும் காண்பி அப்படின்னு சொன்ன இயேசு கிறிஸ்துவே அதை செய்யவில்லை. அதுக்கு காரணம் என்ன? அந்த வசனத்தை தான் நம்ம வந்து இந்த தியானிக்க போறோம். அதுக்கு ஆதார வசனம் எடுத்துக்கலாம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு. இயேசுவா என்ன சொல்றாங்கன்னா, ஒருவன் வந்து உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு வந்து மறு கன்னத்தையும் திருப்பி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த வசனத்துல. அடுத்து யோவான் 18:22, யோவான் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், அதை பாருங்க. இப்படி அவர் சொன்னபோது சமீபத்தில் நின்ற சேவகரில் ஒருவன் பிரதான ஆசாரியனுக்கு இப்படியா உத்தரவு சொல்கிறது என்று இயேசுவை ஒரு அறை அறைந்தான். 18:23ஆம் வசனம் பாருங்க. இயேசு அவனை நோக்கி, நான் தகாத விதமாய் பேசினதுண்டானால் தகாததை ஒப்புவி, நான் தகுதியாய் பேசினேனாயில் என்னை ஏன் அடிக்கிறாய் என்றார். அவங்க வந்து இது என்ன சொல்றாங்கன்னா, இது ஏசப்பா வந்து அப்ப எதுக்கு வலது கன்னத்துல அவர் வந்து ஒருத்தன் சேவகர் வந்து ஏசப்பா வந்து அடிச்சான், அடிக்கையில அவர் வந்து எதுக்கு இன்னொரு கன்னத்தையும் அவர் வந்து காட்டல, அவர் வந்து எதுக்கு கேள்வி கேட்டார் அப்படின்னா, இந்த வசனத்தை நம்ம வந்து தியானிக்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அவர் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 39 வசனத்தை முதல்ல நல்லா வாசிங்க. என்ன சொல்றாங்க பாருங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். எதுக்கு இந்த கட்டளை ஆண்டவர் கொடுக்காங்கன்னா, தீமையோடு நம்ம வந்து எதிர்த்து நிற்க வேண்டாம், தீமையை நீ நன்மையினாலே வெல்லு அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. அதனால தீமையை வந்து நம்ம நன்மையினால வெல்லதுக்கு தான் ஒருவன் ஒன்று வந்து வலது கன்னத்தில் அறைந்தால் நீ மற்றொரு கன்னத்தையும் திருப்பி கொடுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. இதே நம்ம பழைய ஏற்பாட்டு முறைமையை பார்த்தோம்னா, பழைய ஏற்பாட்டுல வந்து ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு காலத்துல என்ன ஒரு கட்டளை கொடுத்திருந்தாங்கன்னா, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்னு ஒரு கட்டளை கொடுத்திருந்தாங்க. அந்த கட்டளைக்கு அப்போ வந்து அந்த கட்டளை எதுக்கு கொடுத்திருந்தாங்கன்னா, அப்போ வந்து மன்னராட்சி நடந்து கொண்டிருந்த சமயத்துல அப்போ வந்து நம்ம ஒரு கன்னத்தில் அறைந்தா மற்றொரு கன்னத்தையும் திருப்பி கொடுன்னு இந்த வசனத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தாருன்னா, அப்போ வந்து ஒரு ராஜ்யத்தோட வந்து சண்டை, அப்போ வந்து நாடு பிடிக்க வந்து மன்னர் மன்னர் சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்த கட்டளை வந்து மக்களுக்கு வந்து பொருந்தாது. அப்போ வந்து அப்படி இருக்க முடியாதுன்னா, அவங்க ஒரு மன்னர் வந்து ஒரு கணத்துல அறைந்தால் இன்னொரு கணத்தை காட்டுங்கள்னு அவங்க மன்னர் வந்து அப்படி இருந்தாங்கன்னா, உதாரணத்துக்கு தாவீது ராஜா காலத்துல தாவீது ராஜா அப்படி இருந்தாங்கன்னா மற்றொருத்தவர் வந்து ஈஸியா வந்து நாடை வந்து கைப்பற்றி கொண்டு போயிடுவாங்க. அந்த ஒரு காரணத்தினால அந்த காலத்துக்கு தகுந்தாப்புல அந்த கட்டளையை கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அந்த கட்டளையை என் தேவனாகிய கர்த்தர் கொடுத்திருந்தார். இப்போ வந்து நம்ம வந்து மன்னராட்சி காலம் இல்லை அப்படின்னா இந்த காலத்துக்கு தேவையான கட்டளையை ஆண்டவர் வந்து என்ன கொடுத்திருக்காங்க, ஃபர்ஸ்ட் வந்து தீமையோடு நீங்க எதிர்த்து நிற்க வேண்டாம், அதுக்காண்டி தான் நீங்க தீமையை வந்து நன்மையினால வெல்ல வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் வந்து ஒருவன் வலது கன்னத்தில் அறைந்தால் நீ அவனுக்கு மற்றொரு கன்னத்தையும் திருப்பி கொடு அப்படின்னு ஆண்டவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஓல்டு டெஸ்ட்மெண்ட் வந்து ஆண்டவர் அதுக்கு அந்த கட்டளையை கொடுத்துட்டு பழைய புதிய ஏற்பாட்டில் வந்து இந்த கட்டளையை கொடுக்கறதுக்கு ரீசன் அதான். இதை வந்து நம்ம இன்னும் இந்த வசனத்தோட அர்த்தம் நமக்கு வந்து தெளிவாக புரியணும்னா அதுக்கு இன்னொரு ஆதார வசனம், அந்த இது நமக்கு நல்லா புரிஞ்சா, அந்த வசனம் புரிஞ்சா அந்த இது உங்களுக்கு தெளிவாக புரியும். அது என்ன வசனம் பாருங்க. ஓய்வு நாள், அதாவது ஆண்டவர் வந்து பழைய ஏற்பாட்டு காலத்துல ஓய்வு நாள் வந்து கொடுத்துருந்தாங்க. 6 நாள் வேலை பார்க்கலாம், ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு நாள் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். அந்த ஒரு நாள் வந்து நம்ம உடம்புக்கு வந்து எந்த ஒரு வேலையும் பார்க்காம ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு ஆண்டவர் வந்து ஓய்வு நாள் நீ பரிசுத்த நாளே ஆசரிக்க கடவாய் ஒரு கட்டளை ஆண்டவர் வந்து யூதர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அந்த கட்டளை எது கொடுத்தாங்கன்னா, ஓய்வு நாள் வந்து யாருக்கு? மனிதனுக்காக வந்து ஆண்டவர் வந்து ஏற்படுத்தினார். ஏன்னா 6 நாள் வேலை பார்க்காங்க, வேலை பார்த்துட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி ஆண்டவர் வந்து ஓய்வு நாளை வந்து மனுஷனுக்காக ஏற்படுத்தினார். ஆனா யூதர்கள் அந்த கட்டளையை வந்து அவங்க வந்து சரியா புரிந்து கொள்ளவில்லை. ஏன் அப்படின்னா வந்து என்ன நினைச்சாங்கன்னா, ஆண்டவரே சொல்லிட்டாங்க, நம்ம வந்து இந்த நாள்ல எந்த ஒரு ஓய்வு நாள்ல எந்த ஒரு வேலையுமே பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு தவறான முடிவு எடுத்துட்டாங்க. என்ன காரணம், எப்படி நான் சொல்றோம்னா, அதுக்கு ஆதார வசனத்தை பாருங்க. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை பாருங்க. அங்கே சூம்பின கையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். அப்பொழுது அவன் மேல் அவர் மேல் குற்றம் சாற்றும்படிக்கு ஓய்வு நாளில் சுத்தமாக்குகிறது நியாயமா என்று கேட்டார்கள். அதாவது பரிசேயர்கள் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து ஓய்வு நாள்ல வந்து சுத்தமாக்குவது வந்து நியாயமா அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து கேட்காங்க. அதுக்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்றாரு பாருங்க. 11வது வசனம், அதற்கு அவர், உங்களை எந்த மனுஷனுக்காகிலும் ஒரு ஆடு இருந்து அது ஓய்வு நாளில் குழியிலே விழுந்தால் அதை பிடித்து தூக்கிவிட மாட்டானோ? 12ஆம் வசனம், ஆட்டை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவோ விசேஷித்தவனாய் இருக்கிறான், ஆதலால் ஓய்வு நாளிலே நன்மை செய்வது நியாயம்தான் என்று சொன்னார். அதாவது ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, ஓய்வு நாள்ல ஒருத்தனோட ஆடு வந்து குழியில விழுந்தா நீங்க அதை வந்து தூக்கி விடாம இருப்பீங்களா? ஓய்வு நாள்ல வந்து நன்மை செய்தவர் வந்து நியாயம்தான் அப்படின்னு வந்து ஆண்டவர் வந்து அந்த வசனத்தை வந்து அவங்க தெளிவுபடுத்திருக்காங்க. அவங்க வந்து ஓய்வு நாள்ல எந்த ஒரு வேலையுமே செய்யக்கூடாதுன்னு ஒரு தவறான எண்ணமும் அவங்க வந்து தப்பா புரிஞ்சு கொண்டாங்க ஆண்டவர் கட்டளை. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல தான் தெளிவுபடுத்தாங்க, நீங்க வந்து ஓய்வு நாள்ல வந்து நீங்க நன்மை செய்யலாம், தீமை தான் செய்யக்கூடாது, ஓய்வு நாள்ல நீங்க நன்மை செய்யலாம் அப்படியே அந்த வசனத்துக்கு வந்து ஆண்டவர் வந்து தெளிவுபடுத்திருக்காங்க. யூதர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா அதை வந்து தவறாக புரிந்து கொண்டார்கள். ஆண்டவர்கிட்ட இப்படி அவங்க கேட்காங்களே யூதர்கள், நீங்க வந்து ஓய்வு நாள்ல சுத்தமாக்குறது நியாயமா? அப்படி ஆண்டவர் ஓய்வு நாள்ல எந்த வேலையும் பார்க்காம இருக்கிற அவரும் ஓய்வு நாள்ல எந்த ஒரு வேலையும் பார்க்காம இருந்தா மனுஷனோட நிலைமை என்ன ஆகும்? அவர் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் எல்லாவற்றையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர். அவர் வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாம இருந்தா மனுஷன் நோக்கி கூப்பிடுவாங்க. எத்தனை மனுஷர் அவரை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரை நோக்கி எப்போதும் கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவர் வந்து வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். அவர் வந்து உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று நம்ம வசனத்தில் வாசிக்கிறோம். அப்படி இருக்க ஆண்டவர் வந்து தேவன் ஓய்வு நாள்ல வந்து ஒரு வேலையும் பார்க்காம இருந்தா மனுஷனோட நிலைமை என்ன ஆகும்? ஒண்ணும் மனுஷனால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா கடவுளை நம்பி தான் வாழ்ந்துட்டோம். கடவுளை தான் எல்லாத்தையும் படைச்சாரு. அவர் தான் எல்லாரையும் நம்ம வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு ஆபத்து வராம என் தேவனாகிய கர்த்தர் தான் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அந்த சத்தியத்தை இவர்கள் எல்லாம் அறியாதிருக்கிறபடினால் அவர் வந்து இயேசப்பா வந்து மேசியா என்ற சத்தியத்தை அவர்கள் அறியாம இருக்கிறபடினால் அவர்கள் வந்து இயேசப்பா பார்த்து இப்படி கேட்டாங்க ஓய்வு நாள். அதுபோக அந்த கட்டளை அவங்களுக்கு புரியலைனால அப்படி இயேசப்பாட்ட கேட்டாங்க. அதுக்கு வந்து ஆண்டவர் தெளிவாக விளக்கினார், நீ ஓய்வு நாள்ல நன்மை செய்வது நியாயம்தான் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அதே போலதான் இந்த கட்டளை பாருங்க, மத்தேயு 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாங்க பாருங்க, மனுஷகுமாரன் ஓய்வு நாளைக்கும் ஆண்டவராக இருக்கிறார். ஏன்னா மனுஷகுமாரன் வந்து ஓய்வு நாளைக்கும் ஆண்டவர் தான். அவர் வந்து எல்லா நாளுக்கும் ஏசப்பா வந்து ஆண்டவராக தான் இருக்காங்க. அதாவது மனுஷகுமாரன் ஓய்வு நாளைக்கும் ஆண்டவராக இருக்கிறார் அப்படின்னு ஆண்டவர் வந்து விளக்கியிருக்காங்க. இதன் மூலமா நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் மற்றொரு கன்னத்தையும் காட்டுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து இந்த வசனத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து அவனை போர் சேவகர் வந்து அவரை அடிக்கும் போது அவர் வந்து இன்னொரு கன்னத்தை காட்டல. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து தகாத விதமாய் பேசல. நான் வந்து தகாத விதமாய் பேசினதுன்றால் தகாததை ஒப்புவி என்று ஆண்டவர் வந்து கேட்காங்க. அப்படி நான் தகுதியா பேசணும்னா என்னை ஏன் அடிக்கிறேன் என்று ஆண்டவர் வந்து அந்த கேள்வி கேட்டிருக்காங்க அவங்கள்ட்ட. ஏன்னா ஆண்டவர் வந்து அந்த இடத்துல எந்த ஒரு தப்பும் பண்ணல, அவர் தகாத விதமா பேசவும் இல்லை. அப்படி இருக்கையில நம்ம வந்து ஒருத்தன் வந்து நம்ம கிட்ட வந்து தகாத, நம்ம வந்து ஒருத்தர் ஒரு தப்பும் பண்ணாம நம்ம வந்து தகாத விதமா பேசாம இருக்கும்போது நம்மளை வந்து ஒருத்தங்க அடிச்சாங்கன்னா அப்போ வந்து நம்ம கேள்வி கேட்கலாம். ஏன்னா ஆண்டவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய தேவனே அதை வந்து கேட்டிருக்காங்க. அவர் மேல எந்த ஒரு குற்றமும் இல்லாமல் இருக்கையில, அவர் தகாத விதமா பேசாம இருக்கையில, அவரை வந்து போர் சேவகர் அடிக்கல, அவர் கேள்வி கேட்டது போல அவர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால நம்ம வந்து அப்படிப்பட்ட எந்த ஒரு தப்பும் இல்லாத இருக்க சூழ்நிலையில நம்ம வந்து கேள்வி கேட்கலாம். அதான் ஆண்டவர் வந்து இந்த இடத்துல தெளிவுபடுத்துறார். ஓய்வு நாளை குறித்து உள்ள வசனத்தை வந்து யூதர்கள் எப்படி தவறாக புரிந்து கொண்டார்களோ அதே போல இந்த கட்டளையும் ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் மற்றொரு கன்னத்தையும் காட்டுங்கள் என்று சொன்ன ஆண்டவராக இயேசப்பா வந்து இந்த கட்டளைகளை வந்து சிலர் நிறைய பேர் வந்து தப்பாக தவறான நேரத்துல புரிஞ்சு கொண்டிருக்காங்க. அதோட உண்மையான விளக்கத்தை என் தேவனாகிய கர்த்தர் வந்து இந்த இடத்துல வெளிப்படுத்திருக்காங்க. நம்ம எல்லாரும் அவருடைய பின்பற்றுகிறவர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர், அவர் வந்து என்ன செஞ்சாலும் அதுல வந்து ஒரு நியாயம் இருக்கும். கர்த்தர் வந்து அப்ப நான் அந்த ஒரு கன்னத்தை அறைங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு கன்னத்தை காட்டலன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதான் அந்த காரணம். அதான் ஆண்டவர் வந்து தகாத விதமா பேசல, அவர் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை. அப்படி இருக்கும் போது ஆண்டவர் வந்து இந்த கேள்வி கேட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.